ஏன் நேரமா சாப்பிடுற? எப்பயும் லேட்டா தானே சாப்பிடுவ?
இன்னைக்கு அந்த முத்தையண்ணா காட்டில் களை வெட்டுறாங்களாமா, ஆள் வேணும்னு கேட்டாங்க. சரி நம்ம வீட்லேயும் வேற வேலை எதுவும் இல்லை, சரி போயிட்டு வந்தால் ஒரு காசு கிடைக்கும்ல, அதான் சரி போவோம் அப்படின்ட்டு கிளம்புறேன். மழை வரத்துக்குள்ளே போனோம்னா டக்குன்னு வெட்டிவிட்டு வந்துடலாம் 2 மணிக்கெல்லாம்.
சரி சரி.
நேற்று சாயந்தரமும் வெற்றிக்கிட்ட பேசவே இல்லை. வராங்களா என்னவாமா? ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டீங்களா?
நேற்று சாயந்தரம் சம்பளம் வந்துருச்சு. காசு போட்டு விட்றேன்ப்பா, அம்மாவுக்கு என்ன வேணும்னு எது வேணும்னு பார்த்து வாங்கி கொடுத்துருங்க. அப்புறம் தங்கச்சிக்கு மோதிரம் வாங்கினேன்ல, அந்த காசை கொடுத்துருங்கப்பான்ட்டு 25,000 ரூபாய் போட்டு விட்டான்.
ஆ சரி.
அதான் இன்னைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து போடணும். ஏன்னா மருமவ அவங்க வீட்டுல நல்லா சாப்பிட்டு வச்ச புள்ள, நம்ம வீட்டுல எதுவும் இல்லைன்னா எதுவும் நினைச்சுக்கோம்ல, அதான் போய் வாங்கிட்டு வரணும்.
ஏ சின்னவளே தண்ணி மோந்துட்டு வா. இந்தாங்கம்மா. அம் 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 அம். ஏங்க பையனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, எங்க இருக்கான் எப்ப வாரான் என்னன்னு கேட்போம்.
மாமியார் வீட்டுக்கு போயிருக்கான், உடனே வருவானா?
ஏங்க வந்து வேலை வெட்டி எதுவும் பார்த்தா தானே. முதல்லையாவது பரவாயில்ல கல்யாணம் ஆகல, இப்போ அவனை நம்பி ஒரு புள்ள வந்துருச்சு, கேட்டதை வாங்கி கொடுக்கணும் வைக்கணும், எம்புட்டு செலவு இருக்குது. இப்படி லீவை போட்டுக்கிட்டு சுத்துனா எப்படி நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் அப்பப்போ நம்ம வேலையை செஞ்சு சம்பாரிச்சு வச்சுக்கிட்டா தான் உண்டு. ஃபோன் பண்ணுங்க.
அப்புறம் நம்மளே அனுப்பி வச்சுட்டு என்னடா வர சொல்றாங்கன்னு நினைக்க போறான்.
அப்பா அண்ணனை வர சொல்லுங்கப்பா, அண்ணன் இல்லாம போர் அடிக்குது.
அண்ணனும் தங்கச்சி வீட்டுல இருக்கும்போது கீரியும் பாம்பு கணக்கா கொத்திக்கிட்டு திரிவீங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுல இல்லைன்னா ஒருத்தருக்கு வீட்டுல இருக்க முடியறது இல்ல.
ஃபோன் பண்ணுங்கப்பா. அப்படியே ஸ்பீக்கர்ல போடுங்க.
அப்பா சொல்லுங்கப்பா. என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்பா.
என்னடா இவ்வளவு சலுப்பா பேசுற, நல்லா பாத்துக்கிட்டாங்க தானே?
ஆ அம்மா அதெல்லாம் எந்த குறையும் இல்லம்மா, நல்லா பாத்துக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி இல்ல, எனக்கு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குது. ஏப்பா போன இடத்துல அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதியா, என்ன நினைப்பாங்க? இல்லப்பா, சீதா இருந்தாலாவது ஏதாவது பேசிட்டு இருக்கலாம். அவன் எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டுல எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்காளா? நான் இந்த ரூம்குள்ளேயே போனை பார்த்துட்டே இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
ஆமா, உன்னை கூட்டிட்டு போயிட்டு அவ அங்க போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளா? என்ன புள்ள அவனே தெரியல போ.
நீ உடனே குறை சொல்ல ஆரம்பிக்காத ஆத்தா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. அதெல்லாம் முதல்ல அப்படித்தாயே இருக்கும், இருந்துட்டு வாங்க. ஆபீஸ்ல இருந்து வேற ஃபோன் பண்ணிட்டாங்கப்பா, போன வாரமே ஒரு வாரம் லீவ் போட்டீங்க, இந்த வாரம் லீவுனா அது ரொம்ப பிரச்சனையா போயிடும்னு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படின்னா கிளம்பி வாடா, சும்மா எதுக்கு அங்க இருந்துகிட்டு இருக்க? வந்து வேலை வெட்டி எதுவும் பாரு. அண்ணே எப்பண்ணே வார?
ஏன் முட்டை போண்டா?
வானே, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
ஓ, பக்கத்துல இருக்கும்போது முருங்கக்கா கொத்தவரங்காடுவ, தூரத்துல வந்தோடனே என்ன பாக்கணும் போல இருக்கா? சரி சரி சரி, வரும்போது உனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு கேக்கெல்லாம் வேணாம், நீ வா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
அப்ப கேக் வேணாம் தானே?
கேக்கு வாங்கிட்டு வா.
அதானே, முட்டை போண்டாவுக்கு கேக்கு தான் முக்கியம். சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு கிளம்பி வரேன். ஓகேவா? பார்த்து பத்திரமா இருங்க, வச்சிடுறேன்.
கண்மணிக்கு நானும் வரேன்னு தேடலாம் தான் நினைக்கிறேன். ஆனா என்ன, கண்மணி எனக்கு இப்போதைக்கெல்லாம் கல்யாணம் எல்லாம் வேணாம் தாத்தா, எனக்கு கல்யாணத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் இங்க உள்ள எல்லாத்துக்குமே உதவி செய்யணும் அப்படி இப்படின்றா. என்னத்தம்மா நான் சொல்ல முடியும்?
கதிரும் அப்படிதாங்க. ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு பார்த்தா வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டே தான் இருக்கான். இந்தாங்கப்பா வர டீ. இந்தாங்கக்கா குடிங்க. இங்க பால்லாம் வாங்க மாட்டீங்க ஏங்க?
பால் வாங்குவோமா, டவுனுக்கு போகணும். நம்ம மலைக்கட்டு பகுதியில எங்கிட்டு போய் பாலுக்கு போறது? இங்க ஒருத்தர் வீட்டுல மாடு இருக்கு, அது ஏதோ இன்னும் கண்ணு போடலையாமா, கண்ணு போட்டாதான் பாலுன்னு சொன்னாங்க. அதனாலதான் சரின்னு இந்த வர கப்பியை வச்சு குடிச்சுக்கிறது.
நல்லா இருக்குங்க இங்க டீ தூள். அங்கெல்லாம் இந்த மாதிரி டீ தூள்லாம் இல்ல.
இங்க டீ இலையெல்லாம் இருக்குல்லம்மா, அதுல ஒரு நாலஞ்சு பறிச்சு போட்டு டீ வச்சா கூட அம்புட்டு ருசியா தான் இருக்கும்.
அமுதா டார்லிங்,
ஷோ, இந்த ஆளு வேற. என்னைய அமுதாடாலிங் குமுதாடாலிங் சொல்லிக்கிட்டு இருக்க?
அமுதா டார்லிங், வீட்டுல இருக்கிறதுக்கு போர் அடிக்குது டார்லிங். அதனால நம்ம வெளியே போய் ஊரை சுத்திட்டு வருவோமா?
ஊரை சுத்திட்டு வரேன்னு எரும மாட்டுக்கிட்ட போய் மிதி வாங்கிட்டு வராதீங்க, கம்முன்னு வீட்டோட கடங்க.
இங்க பாருங்க சொட்ட மாமா, நான் உங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளைன்ற ஒரு மட்டு மரியாதை கூட இல்லாம போயிருச்சு உங்களுக்கு.
சரி, மாப்பிள்ளையா மண்ணாங்கட்டி மாப்பிள்ளை.
என்ன அமுதா டார்லிங், போலாமா?
அம்மா வீட்ல இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்குமா, பூங்காலாம் போட்டிருக்காங்களாமா, வாங்கம்மா போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஏண்டா கம்முனு வீட்டோட இருங்கடா, அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு உடம்பே அசதியா கிடக்கு.
என்ன அமுதா டார்லிங் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் சுத்தி பார்த்தாலே உடம்பு சுறுசுறுப்பா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா உடம்புல சுருக்குன்னு ஏறும். வாங்க அமுதா டார்லிங், போயிட்டு வரலாம்.
அம்மா ப்ளீஸ்மா போலாமா. ஐயய்யய்ய பாடா படுத்துங்க.
ருக்கு சிஸ்டர், போயிட்டு வரலாம் தானே சிஸ்டர்?
என்னங்க தம்பி, இங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு இங்கிலீஷ் தாறுமாறா வருது.
அப்படித்தான் சிஸ்டர், இனிமே இங்கிலீஷ் தாறுமாறா தான் வரும்.
நீ தாறுமாறா என்கிட்ட உத வாங்காம இருந்தா சந்தோஷம் தான்.
சரி, அரவிந்த் தான் ஆசைப்படுறான். இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க, எல்லா இடத்தையும் போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம். கிளம்புங்க போங்க.
சொட்ட மாமானா சொட்ட மாமா தான்.
என் வாயில ஏதாவது வந்துரும், கம்முன்னு போங்க.
கோவப்படாதீங்க சொட்ட மாமா, இப்ப ஹார்ட் அட்டாக்லாம் படீர் படீர்னு வருதான். நீங்க வேற கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எப்பயாவது வந்து டுமீர்னு தூக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்க பாரு சீதா, என் நாத்தனார்காரி சாதாரணப்பட்டவ கிடையாது. நான் அந்த வீட்டில் இருக்கும்போதே என்னை என்னென்ன வேலை வாங்குவா தெரியுமா?
ஆமாமா, ஏதாவது ஒண்ணு நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதுக்கு தான் சொல்கிறேன், தனியாக மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துரு. அப்பத்தான் சம்பாதிக்கிற சம்பளமும் மிச்சமாகும், உங்களுக்கு தேவையானது நீங்களே பார்த்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்.
ஏம்மா தனியாவா?
ஆமாம், நீங்கள் தனியாக போயிட்டீங்கன்னா நானும் உங்கள் அப்பா நம்ம வீட்டில் உள்ளவங்களாம் வந்து உன் வீட்டில் இருக்கலாம். அதுவே இப்போ வந்து உன் வீட்டில் இருந்தோம்னா அவ்வளோதான், உன் அத்தைக்காரி ஆடிடுவா.
ஏம்மா தனியாலாம் வருவாராமா அவரு?
அவரா எப்படி வருவாரு? நீ தான் எதையாவது ஒன்று சொல்லி கூட்டிட்டு வரணும். நாங்களும் வந்து இருக்கணும்ல, எங்க புள்ள வீடுன்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா? உன் அத்தைக்காரி பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அங்கே வந்துட்டு எங்களால் இருக்க முடியுமா? அதனால தான் சொல்கிறேன். நான்லாம் எப்படி தெரியுமா உங்கள் அப்பாவை பிரித்து கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பாரு, சொத்து சொகன்னு எல்லாத்தையும் தேடி வச்சிருக்கேன் பிள்ளைங்களுக்கு. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, என்ன இல்லாமல் இருக்குது?
ம் சரிம்மா.
பசங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, வீட்டை விட்டுட்டு வர முடியாது வைக்க முடியாதுன்னு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த காலத்தில் வேலையாகுமா?
ம் ம்.
அதுவும் இல்லாமல் தங்கச்சிக்கு கல்யாண செலவு எல்லாம் உங்கள் தலையோட வந்து விடியும். அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு எங்கே போய் சம்பாதிக்கிறது? அதுக்காக தான் சொல்கிறேன், ஒழுங்கா மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு தனியாக வந்தீங்கன்னா தான் அவர் சம்பாத்தியத்தெல்லாம் நீ வச்சுக்க முடியும். இல்லைன்னா அங்கே கொடுத்துப்புட்டு உக்காந்துருக்க வேண்டித்தான்.
சீதா, சீதா
மாப்பிள்ளை வராரு.
இங்கேதான் இருக்கியா?
ஆமாம் மாப்பிள்ளை, துணி காய போட்டுட்டு இருந்தேன், அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் சரிங்க அத்தை. சீதா கிளம்புவோமா?
கிளம்புறீங்களா? ஏன் மாப்பிள்ள?
இல்லத்த, போயிட்டு வேலை பார்க்கணும். ஏற்கனவே போன வாரம் ஒரு வாரம் லீவு, இப்பயும் இங்க வந்து 3 நாள் 4 நாள் லீவ் ஆகி போச்சு. அதனாலதான்.
ஏங்க இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போலாங்க.
2-3 நாள் இருக்கலாம், ஆனா வேலை கிடக்குல்ல.
என்ன மாப்பிள்ள, விருந்துக்கு வந்துட்டு ஒரு வாரம் இருப்பீங்கன்ட்டு தான் உங்க மாமா அதை இதுன்னு செய்யணும் வைக்கணும்னு இருக்காரு. இப்படி திடுதுப்புன்னு கிளம்புறேன்னு சொன்னா எப்படி?
இல்லத்த, நாங்க இங்க இருந்தா உங்களுக்கும் செலவு, அங்க போனாலாவது கொஞ்சம் வேலை ஏதாவது பார்க்கலாம், அதுக்குதான் அத்தை.
ஏங்க ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போலாங்க.
அப்படின்னா நீ வேணா இருக்கியா? நான் வேணா கிளம்புறேன்.
அது எப்படி மாப்பிள்ள, புள்ளைய விட்டுட்டு நீங்க மட்டும் போக முடியும்? பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? மறு வீட்டுக்கு வந்துட்டு புள்ளைய விட்டுட்டு போறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அது சரியா வராது மாப்பிள்ள. ரெண்டு பேருமே இருங்க மாப்பிள்ள.
இல்லத்த, எனக்கு இப்படி ரூம்குள்ள உட்காந்து பழக்கலாம் இல்லை. எப்பயும் வேலைக்கு போவோம் வருவேன். இந்த மாதிரிலாம் இருந்து ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அதான்
என்னங்கங்க இருந்துட்டு போலாங்கங்க.
அங்க வீட்ல இருந்தும் கூப்பிட்டுட்டாங்க, கிளம்புவோம். கிளம்பு.
மாப்பிள்ள துணியெல்லாம் துவைச்சு போட்டிருக்கு மாப்பிள்ள, இன்னும் காய கூட இல்லை. எல்லாம் காஞ்சி மடிச்சு வச்சுட்டு நாளைக்கு போலாம் மாப்பிள்ள.
துணி காஞ்சா பரவாயில்ல, அது ஒரு பிரச்சனையும் இல்ல. மடிச்சு வைங்க, நாளைக்கு கூட நான் வந்து வாங்கிக்கிறேன் வேலைக்கு போகும்போது.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
சரி கிளம்பு.
பாத்தியா, இங்க விட்டா ஏதாவது ஆயிடும்னு சொல்லித்தான் உன் அத்தைக்காரி ஃபோனை போட்டு வர சொல்லியிருக்கா.
நம்ம வீட்ல வந்து எனக்கு இருக்கணும்னு ஆசை இருக்காதாம்மா? ஏம்மா இப்படி பண்றாங்க?
அவ என்னையவே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் பண்ணுனா உன்னைய விடுவாளா?
எரிச்சலா வருதுமா எனக்கு.
சரி, மாப்பிள்ளை வேற உன்னை தனியாக விட்டுட்டு போறேன்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் விட்டுட்டு போகக்கூடாது, நீ போய் கிளம்பு. சனி ஞாயிறு இங்கே வந்துருங்க, இங்கே இருந்துட்டு போகலாம்.
ம் சரிம்மா.
சரி, அந்த மனுஷனுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுவோம் கிளம்புறாங்கன்னு சொல்லி.
சரிம்மா அழாதீங்க.
எப்படிம்மா அழாம இருக்க முடியும்? மறு வீட்டு விருந்துக்கு வந்திருக்கீங்க, உடனே ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாளுங்க.
என்னம்மா பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
சரி விடு, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்தேன்னு சொல்லிட்டு நொந்துக்கிட்டு தான் போகணும்.
அப்புறம் அந்த பையதான் இந்த வீட்டிலே தங்க மாட்டேங்கிறான். எங்கிட்டாவது ஊரை சுற்றிக்கிட்டு பொறுக்கிக்கிட்டு திரியறான். நீயாவது மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு சனி ஞாயிறு நம்ம வீட்டுக்கு வந்துரு.
ம், சரிம்மா.
உங்கள் அப்பா வர சொன்னேன், வந்துட்டு இருப்பாரு.
மாப்பிள்ள. ஆ மாமா. என்ன மாப்பிள்ள வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்களாமா? ஏன் மாப்பிள்ள இருந்துட்டு போலாம் இல்லைங்களா? இல்ல மாமா, வேலை வேற கிடக்குது, வந்துட்டு சும்மா தானே இருக்கும். வேலைக்கு போனா ஏதோ சம்பளமாவது ஆகும்ல. என்ன மாப்பிள்ள இப்படி பண்றீங்க? இருந்துட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் என்னென்னமோ நினைச்சேன், இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க.
உங்க அப்பா சத்தம் கேக்குது, வந்துட்டாரு போல. வா போவோம்.
என்ன மீனா இருக்க சொல்ல மாட்டியா? கிளம்புறேன்னு சொல்றாங்க.
ஏங்க நான் சொல்லதாங்க செஞ்சேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க? சரி, வேலை வெட்டி இருக்கும்போது அதை பார்த்து தான் ஆகணும். சரி, சனி ஞாயிறுலாம் வந்துருங்க மாப்பிள்ள, நம்ம வீட்டுல சாப்பிட்டுக்கலாம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஆ சரிங்க மாமா. சரி, பார்த்து பத்திரம். ஐயய்ய, வீட்டுல இருந்தா ஒண்ணு பார்க்க முடியுதா? எதுவுமே நல்லா இல்ல. ஐயய்ய, எல்லாத்துலயும் அடி தடி அடி தடி தான். நிம்மதியா ஏதாவது ஒண்ணு இருக்கு பாக்குற மாதிரி. சரி, வேறத்த மாத்துவோம். இது கூட ஏதோ பாக்குற மாதிரி இருக்கு.
நிரஞ்சா, நிரஞ்சா.
அம்மா
கிளம்பியாச்சா? போவோமா?
ஆ போலாமா. நில்லு, எங்க கிளம்பியாச்சு?
டவுன் வரைக்கும் போறோம்.
டவுனுக்கு போறியா? என்ன என்ன சங்கதி?
ஒரு சங்கதியும் இல்லை. நம்ம நிரஞ்சன் தான் காலேஜ் சேர்த்தாச்சு, அவனுக்கு நோட்டு புக்கெல்லாம் வாங்கணும்ல, அதான் கடைக்கு கூட்டிகிட்டு போய் பையன் நோட்டெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போகிறோம்.
பொருள் வாங்க போறீங்களா? நான் அவனை காலேஜுக்கே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், காலேஜ் சேர்த்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன். நீ கம்முன்னு வந்து என் கூட வேலை வெட்டியை கத்துக்கிட்டு சம்பாதிக்கிற வழியை பாருங்கன்னு சொன்னா இப்பதான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தோடையும் சேர்ந்துக்கிட்டு. இங்க படிச்சவனுக்கே வேலை இல்லாம எல்லாம் சும்மா சுத்திக்கிட்டு இருக்காங்க. கையில அப்பனோட தொழில் இருக்கு, வந்து கத்துக்கிடாம இப்பதான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
ஆமாம், பொல்லாத வேலை. படிப்பு தான் இந்த காலத்தில் எல்லாமே. நீங்கள் பாட்டுக்கு அந்த தொழிலை கற்றுக்க இந்த தொழிலை கற்றுக்கன்னு சொல்லி கற்றுக்க வைப்பீங்க. இந்த வருஷம் நல்லா ஓடுது, இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் எல்லா பூமியும் விவசாயம்னு ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கோங்க. எதை விற்பான் இல்லை என்ன பண்ணுவான் அவன்? அவன் வாழ்க்கை எங்கிட்டு போய் நிற்கும்? ஒழுங்கா கம்முன்னு இருங்க. அவனாவது படித்து ஒரு நல்ல ஆபீஸர் உத்தியோகம் பார்க்கட்டும்.
ஆபீஸ் உத்தியோகம் வான் பையன் பார்த்து கிழிச்சான். சொல்றத வந்து கேட்டு ஒரு வேலை வெட்டிய பாருன்னா அதுக்கு முடியல. இவர் ஆபீஸ் உத்தியோகம் கிழிக்கிறாராமா. ஏற்கனவே ஏகப்பட்ட வீட்டுல போய் பாரு, இந்த காளிமுத்து வீட்டுல பாரு, அந்த பையனை படிக்க வச்சது, ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தான், பத்தி விட்டாங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சது. இப்ப ரோடு ரோடா சுத்திக்கிட்டு திரிகிறேன். அந்த ஆளு அவனுக்கு சாப்பாடு கூட தூக்கிக்கிட்டு சுத்துறது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் அப்பயும் நான் இவ்வளவு தூரமும் கத்திக்கிட்டு கிடக்குறேன். என்னைக்கு நான் என் பேச்ச கேக்குறீங்க? வீட்டு தலைவனா என் பேச்ச கேட்டா மட்டும்தான் ஒரு குடும்பம் உருப்பிடும். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவை பண்ணீங்கன்னா அது குடும்பமே கிடையாது.
ஐயே, இந்த ஆளுகிட்ட பேசினா நமக்கு மண்டையே வெடிச்சு போயிரும் போல இருக்கு. வாடா நிறைஞ்சா, நம்ம போவோம்.
என் பேச்ச கேட்காம அவன் ஆடிக்கிட்டு இருக்க. என்ன 4 வருஷம் தானே, 4 வருஷத்துல அவன் என்னத்தை படிச்சு வேலை வெட்டிய பாக்குறான்னு நானும் பாக்குறேன். அப்புறம் உன் மூஞ்சி எங்கிட்டு தூக்கிட்டு போய் வச்சுக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
மாமா, என்ன மாமா வச்சிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை, இதுல மல்லிகை ஜாமான், வீட்டுக்கு அரிசி, அப்புறம் கொஞ்சம் தீனி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் மாப்பிள்ளை. எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு. எதுக்கு மாமா இதெல்லாம்? அங்கெல்லாம் எதுவும் இல்லாமையா இருக்குது? கம்முன்னு வைங்க வீட்டுல.
இல்ல மாப்பிள்ள, எடுத்துட்டு போங்க.
மறு வீட்டுக்கு வந்தவங்கள வெறுங்கையோட அனுப்ப முடியும்? எல்லாம் நிறைய ஆசைப்பட்டேன், அப்படியெல்லாம் செய்யணும் இப்படி செய்யணும்னு. சரி, என்ன பண்றது, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சனி ஞாயிறுக்குள்ள வந்துருங்க மாப்பிள்ள. சரி மாமா, அல்லாதீங்க.
சீதா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். ஆ?
ம், சரிம்மா.
பார்த்து பத்திரமா இருக்கணும். அத்தை மாமா எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும். நம்ம வீட்டுல இருக்க மாதிரிலாம் இருக்கக்கூடாது. போற வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். இந்த குடும்பத்தை விட அந்த குடும்பம் தான் உனக்கு ரொம்ப முக்கியம். இனிமே அதுதான் உன் குடும்பம். சரியா சீதா?
ம், சரிப்பா.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. மழை வரத்துக்குள்ள வீடு போய் சேர்ந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி மாமா, கூப்பிடுறேன்.
சரிப்பா, போயிட்டு வரேன். போயிட்டு வரேம்மா. அம்மா கிட்டையும் சொல்லிருங்க.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. மறு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் இருக்க விடுறாங்களா? அவங்க வீட்டுல இருந்து நொய்யி நொய்யின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எப்படி அந்த பையன் இங்கே இருக்கும்? போவத்தான் செய்யும்.
அதுக்குன்னு புள்ளைய கட்டி கொடுத்துட்டு நம்ம வீட்லயே வச்சுக்க முடியுமா? அதுதான் அவங்க வீடு, அங்கதான் இருந்தாகணும்.
அதுக்குன்னு இப்படியா நொய்யி நொய்யின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டு வர சொல்லிக்கிட்டு இருப்பாங்க?
நீ கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இராத்தா. இப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏற்கனவே உன் வாயால தான் ஒருத்தன் வாழ்க்கை அலங்கோலமா தெரியுது. இதுல இவ வாழ்க்கையிலையும் உன் வாயை விட்டு காலை விட்டு அத குட்டை மாதிரி குழப்பி எடுத்துறாத. கம்முன்னு இரு.
என்ன குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சுரேஷ், ஷீலா, செல்வம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது செல்வலட்சுமி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.